வணக்கம், tiruchengode சைட்லேருந்து சிவில் இன்ஜினியர் Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரூப் கான்கிரீட்டுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போது இங்கே நம்ம கட்டியிருக்க கம்பி எப்படி கரெக்டாக அப்படிங்கிறது பார்க்குறது நம்ம ஸ்ட்ரக்சரல் டிராயிங்கை வச்சு தான் பார்ப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சரல் டிராயிங் நம்மகிட்ட கையில் இருக்குது. இப்போ அந்த ஸ்லாப் எடுத்துக்கலாம். அந்த ஸ்லாப்புங்கிறது நமக்கு டிராயிங்கில் எஸ் ஹைட்டு. ஸோ இந்த போர்ஷன் இருக்கு இல்லையா, இந்த போர்ஷன். ஸோ இந்த போர்ஷனுக்கு டீட்டெயில் வந்து பக்கத்துலேயே கொடுத்துருப்பாங்க. எஸ் ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஸ்லாப் திக்னஸ் 6 இன்ச்சு, ஷார்ட்டஸ்ட் ஸ்பேனில் நமக்கு வந்து 10 mm ராடு, அதாவது 10 ஒய்ங்கிறது 10 mm ராடு 6 இன்ச்சு ஸ்பேஸிங்கில் இருக்கணும். இதே வந்து லாங்கஸ்ட் ஸ்பேனில் 8 mm 6 இன்ச்சு ஸ்பேஸிங்கில் இருக்கணும். ஸோ அது வந்து டிராயிங்கை பார்த்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணுங்க.
என் பக்கம் தான் லைட்டா வரும்.
எப்போதுமே வந்து ஷார்ட்டர் டைரக்ஷன் தான் ஃபஸ்ட்டில் போடணும். ஏன்னா அதில் தான் லோடு அதிகமாக நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட்டர் டைரக்ஷனில் நம்ம மெயின் ராடு 10 mm போட்டிருப்போம்.
ஸோ அதுக்கு மேலே டிஸ்ட்ரிபியூஷன், அதாவது இன்னொரு லேயர் இருக்கு இல்லையா, அது வந்து 8 mmல நம்ம டாப்பில் கட்டணும். ஸோ இந்த மாதிரி தான் கட்டணும்.
மாற்றி கட்டிடக்கூடாது. ஸோ இது வந்து நமக்கு 11 அடி, அதனால் ஷார்ட்டர் டைரக்ஷனில் மெயின் ராடு போட்டுட்டோம். இது லாங் டைரக்ஷன், அதனால் நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் மேலே போட்டுட்டோம். ஸோ இந்த மாதிரி நம்ம பார்த்து பண்ணணும், தவறுதலாக மாற்றி பண்ணிடக்கூடாது. இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து consultation பேசிஸில் சர்வீஸ் கொடுக்குறோம். இதே மாதிரி Mannargudi, Thanjavur, chennai, Thiruvallur, ஜெயங்கொண்டம் இந்த ஏரியாலையும் நம்ம வந்து சர்வீஸ் தந்துட்டுருக்கோம். உங்களுக்கு சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள்.